வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கையில் வர சிக்கல்களை நம்ம தைரியமாக எதிர்கொள்ளலைன்னா என்ன ஆகும்? அதை ஏன் நாம் எதிர்கொள்ள வேண்டும் ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
முதலில் சிக்கல்கள் என்றால் எதை சொல்லுகிறோம்? ஒரு இலக்கை அடைய, ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற நாம் எடுக்கும் முயற்சியில் ஏற்படும் தடைகள் அல்லது அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை சிக்கல் என்று கூறுகிறோம். கணக்குனாலேயே எனக்கு சிக்கல், சில பேருக்கு உறவுகளில் சிக்கல், சில பேருக்கு பொருள் பணம் அந்த விஷயத்தில் சிக்கல், இப்படி பல வகையில் சிக்கல்கள் வரும் போகும். ஆனால் சிக்கல்கள் இல்லாமல் வாழவே முடியாது. ஆகவே சிக்கல்கள் எப்படி எந்த ரூபத்தில் எங்கிருந்து வந்தாலும் கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டும். ஏன் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு ஆறு காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் காரணம், நாம் கொண்டு வந்த பாவப்பதிவுகள் மற்றும் பிறந்ததிலிருந்து இதுவரை நாம் சேர்த்த பாவப்பதிவுகள், இந்த இரண்டின் வெளிப்பாடே நமக்கு வாழ்க்கை சிக்கல்களாக வருகிறது. பாவப்பதிவுகளை கழிக்க கழிக்க, அதாவது சிக்கல்களை எதிர்கொண்டு சமாளிப்பதன் மூலம் நாம் தூய்மை அடைகிறோம். அதாவது இறை உணர்வு என்ற வாழ்க்கையின் நோக்கத்திற்கான பயணத்தில் முன்னேறி கொண்டிருக்க வேண்டும் என்றால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்ளாமல் பயந்து ஓடியோ தவிர்க்கவோ முயற்சித்தால் அந்த சிக்கல் அப்பொழுது மறைந்த மாதிரி இன் இருந்தாலும் பின்னாளில் ஒரு நாள் வந்தே தீரும். எந்த செயலை செய்தாலும் சரி, விளைவை தராத ஒரு கர்மா இருக்கவே முடியாது. இப்ப சிக்கல் வருவதற்கு பதிலாக என்னுடைய எண்பத்தெட்டாவது வயதில் வந்தால் அதை தீர்ப்பது இன்னும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். கர்ம வினை பதிவுகளை கழிய கழிய எதிர்காலம் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டும். இது முதல் காரணம். ரெண்டாவது விஷயம், கர்மா கழிய சிக்கல் வரட்டும், அது ஏன் இப்ப வரணும்? காரணம், என்னை தயார்படுத்துவதற்கு. எதற்கு? வேலைக்கு சேர்ந்த ரெண்டு வருஷத்துல நண்பர் சுப்புவுக்கு வேலை போய்விட்டது. ஐயோ, என்னால் எங்கேயும் வேலை பார்க்க முடியாதோ என ஒரு பயம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் பயம் இருக்கிற வரையில் முன்னேற வாய்ப்பு கிடையாது. இதை திருத்தி தைரியத்தை ஊட்டி தன்னம்பிக்கையை கூட்டவே அந்த சிக்கல் அப்பொழுது வந்திருக்கிறது. ஒவ்வொரு சிக்கலும் எதிர்காலத்தில் நான் முன்னேற தேவையானவற்றில் கவனம் செலுத்துவதற்கு நம்மை தயார்படுத்தி பலப்படுத்தவே வருகிறது என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். இது இரண்டாவது காரணம்.
மூன்றாவதாக, வாழ்க்கையின் நோக்கமான இறை உணர்வு பெற வேண்டும் என்றால் புதிதாக எதையும் கண்டுபிடித்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை. எனக்குள் இருக்கும் விலங்கின குணங்களை விட்டுவிட்டால் போதும், நமக்குள் இருக்கும் தெய்வீகத்தன்மை பிரகாசிக்க ஆரம்பித்துவிடும். ஆகவே நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சிக்கலும் நான் எந்த கெட்ட குணத்தை மாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டி. நான்காவது காரணம், வெயிட்டை குறைக்கணும்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க, ஆனாலும் குறையவில்லை என்றால் அவரது தனது செயல்களில் திருத்தம் கொண்டு வராத வரை சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே ஒவ்வொரு சிக்கலும் நான் எதையோ மாற்ற வேண்டும், செயல் திருத்தம் என்பதை எனக்கு அறிவுறுத்துகிறது. சிக்கல்கள் சிதைக்க வருபவை அல்ல, செதுக்க வருபவை. இது நான்காவது காரணம். அஞ்சாவது விஷயம், கோபத்தில் அம்மா மூணு வயசு பையனை அடித்தா கூட அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த குழந்தை அம்மாவை கொஞ்சும். அந்த குணம் ரெசிலன்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள். துன்பம் வந்தாலும் உடனடியாக மீண்டும் சந்தோஷமாக மனதை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை கூடுகிறது நாம் சிக்கலை எதிர்கொண்டு சமாளிப்பதன் மூலமாக. இது ஐந்தாவது காரணம். ஆறாவது விஷயம், சிக்கல்களை நாம் எந்த அளவுக்கு எதிர்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு முடிவு எடுக்கக்கூடிய திறமை, இணக்கத்தன்மை, சிக்கலை ஆராயக்கூடிய ஒரு தன்மை, நம்முடைய ஒட்டுமொத்த பெர்சனாலிட்டி, ஆளுமை திறமை மேம்பட்டு சுய முன்னேற்றத்திற்கு அனைத்து சிக்கல்களும் எனது படிக்கற்களாக எனக்கு அமைகிறது. இந்த ஆறு காரணங்களும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் சிக்கலை நாம் எதிர்கொள்ளாவிட்டால். ஆகவே ஒவ்வொரு சிக்கலும், அதாவது வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நான் தூய்மை அடைகிறேன் என்பதற்காக நாம் தொடர்ந்து சிக்கலை எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வளமாக ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.